அனைவருக்கும் வணக்கம். முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம ரட்சகன் சீரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து G K important twenty five questions வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். The silver coin tanka was introduced by, வெள்ளி நாணயம் டங்கா அறிமுகப்படுத்தப்பட்டது யாரால் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அறிமுகப்படுத்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இல்துமிஷ் அப்படின்றவரை என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து ஸோ இதை அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இல்துமிஷ் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். யார் அப்படின்னா வந்து குத்புதீன் ஐபக்கினுடைய மருமகன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா பேகத்தினுடைய அப்பா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இல்துமிஷ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா குதுப்மினாரை கட்டி முடித்தவர். ஓகேங்களா? ஸோ கட்ட தொடங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவருடைய மாமனார் யார் அப்படின்னா வந்து குத்புதீன் ஐபக். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மங்கோலியர்கள் படையெடுப்பை தடுப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பதின்மர் அப்படின்ற ஒரு குழுவையும் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? அந்த நாற்பதின்மர் குழுவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பின்னாட்களை வந்து அழிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பால்பன் அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து அழிச்சிருப்பார். ஓகேங்களா? நாற்பதின்மர் அதாவது நாற்பது பேர் கொண்ட குழு. ஓகேங்களா? என்ன குழு? நாற்பது பேர் கொண்ட குழு. மங்கோலிய இருந்ததற்காக போட்டிருக்கிறது யாரு? இல்துமிஷ் போட்டிருப்பாரு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டங்கா அப்படின்ற காயினை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். அப்போ ஒன்றா கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி இல்துமிஷ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது. ஸோ ரெண்டாவது பாருங்க, who among the following become who among the following rulers belong to Tuluva dynasty. ஓகேங்களா? பின்வரும் ஆட்சியாளர்களில் துளுவ வம்சத்தை சார்ந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ விஜயநகர பேரரசு நான்கு குடும்பத்தை சார்ந்தது. ஓகேங்களா? சங்கம வம்சம், துளுவ வம்சம், அரவீடு வம்சம், சாளுவ வம்சம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சங்கம, சாளுவ, துளுவ, அரவீடு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது டைனஸ்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துளுவ டைனஸ்டி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த துளுவ டைனஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவர் யார் அப்படின்னா வந்து கிருஷ்ண தேவராயா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஓகேங்களா? இவருடைய அவையில தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெனாலிராமன் அப்படின்ற ஒருத்தர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஓகேங்களா? இந்த கிருஷ்ணதேவராயா எங்கே ஆட்சி செஞ்சிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து துளு டைனஸ்டி. ஸோ ஆந்திரா பகுதிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். ஸோ அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி கிருஷ்ணதேவராயா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் மூணாவது ரொம்ப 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 முக்கியமானது, Hampi the ancient capital of Vijayanagara is located in dash. ஓகேங்களா? விஜயநகரத்தின் பண்டைய தலைநகரான ஹம்பி டேஷில் அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரூபாய் நோட்டினுடைய பின்னாடி சின்னமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹம்பி த சேரியட். ஓகேங்களா? ஹம்பியில் உள்ள தேரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்னமாக கொடுத்துருப்பாங்க. அது எந்த ரூபாய் நோட்டு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸில் ஜிகே மாரத்தானில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். ஸோ அது தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க கூகுள் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஹம்பி யாருடைய தலைநகரம்னா விஜயநகர பேரரசனுடைய தலைநகரம். இது எந்த ஆற்றங்கரையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து துங்கபத்ரா ஆற்றங்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது எந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி கர்நாடகா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நாலாவது.
In which of the following years was a Vijayanagara Empire founded? ஓகேங்களா? பின்வரும் எந்த ஆண்டில் விஜயநகர பேரரசு நிறுவப்பட்டது? Okay, so Hariharar and Bukkar அப்படின்றவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயநகர் பேரரசை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறில் துங்கபத்ரா நதிக்கரையில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து அமைச்சிருப்பாங்க. ஓகே, அப்போது விஜயநகர பேரரசு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு, ஹரிஹரர் அண்ட் புக்கர். அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? டி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஓகேவா? ஸோ அஞ்சாவது Amukta Malyada one of the works of Krishnadevaraya was written in dash. கிருஷ்ணதேவராயரின் படைப்புகளில் ஒன்றான அமுக்த மால்யதா டேஷ் மொழியில் எழுதப்பட்ட ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஷின். ஸோ ரிப்பீட்டடாக உங்களுக்கு கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முக்கிய புத்தகங்கள் மற்றும் அதனுடைய ஆசிரியர்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த புத்தகமும் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அடிக்கடிக்கு கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த அமுக்த மால்யதா யார் எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து துளுவ வம்சத்தை சார்ந்த கிருஷ்ணதேவராயர் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். எந்த லாங்குவேஜில் எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏ தெலுங்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கொஷின். ஸோ ஆறாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா which dynasty was ruling in Vijayanagara Empire at the time of the battle of Talikota? ஓகேங்களா? தலைக்கோட்டா போரின் போது விஜயநகர பேரரசில் எந்த வம்சம் ஆட்சி செய்து கொண்டிருந்தது? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு போர். ஓகேங்களா? ஸோ இஸ்லாமியர்கள் முதன் முதல்ல வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ முதலாம் தரையன் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இஸ்லாமியர்கள் இந்தியாக்குள்ளே வர்றது இரண்டாம் தரையின் போர், அதில் தோல்வி அடைகிறார் பிருத்திவிராஜ் சௌகன். அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க வராங்க. ஓகேவா? யார் வராங்க? இஸ்லாமியர்கள் வராங்க. அதுக்கடுத்து முகலாயர்கள் முதல் பானிபட் போர். ஓகேங்களா? என்ன பானிபட் போர்? முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்ராஹிம் லோடியை யார் தோற்கடிக்கிறாங்க? பாபர் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கிறார். ஓகேங்களா? இந்தியாவில் இருக்கிற முக்கியமான போர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தலைக்கோட்டை போர். இது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயநகர பேரரசு தக்கான அரசர்கள்கிட்ட என்ன ஆயிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தோத்துடுறாங்க. ஓகே, ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த மிகப்பெரிய பேரரசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜயநகர பேரரசு தான். ஓகேங்களா? ஸோ ஒரு பக்கம் வந்து இவங்க இருந்தாலும் முகலாயர்கள் இருந்தாலும் இந்திய வம்சாவளியில் இருந்தவங்க யார்? மிகப்பெருசு விஜயநகர பேரரசு தான் இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா வந்து தோத்துடுறாங்க. ஓகேங்களா? யார்கிட்ட? தக்கான அரசர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோத்துடுறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து தலைக்கோட்டை போர். ஓகே, ஸோ இரண்டாம் தரையன் போர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா முகமதியர்கள் இஸ்லாமியர்கள் இந்தியாக்குள்ளே வந்தாங்க. முகலாயர்கள் முதல் பானிபட் போரால் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய முக்கியமான ரூலர்ஸ் யார்? விஜயநகர பேரரசு. ஸோ அவங்க வந்து தோத்தது எப்போ அப்படின்னா வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து தோற்றுருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைக்கோட்டை போர் வந்து நடந்துட்டு இருக்கும்போது எந்த வம்சம் இருந்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த வம்சம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து துளுவ வம்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அதற்கடுத்து வந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அரவீடு வம்சம். ஓகேங்களா? அவங்க வந்து சிறிது காலத்துக்கு மட்டும் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயநகர பேரரசு கம்ப்ளீட்டாக என்ன ஆகிட்டு இருக்கும் அப்படின்னா வந்து ஸோ அப்படியே இதாகிட்டு இருக்கும். ஓகேங்களா? யாருமே இல்லாமல் இருந்திருப்பாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க அதுக்கப்புறம். ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி துளுவ வம்சம். ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழாவது, Chandragiri fort is a historical fort built in the eleventh century. It is located in dash. Chandragiri கோட்டை பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு வரலாற்று கோட்டையாகும். இது டேஷ் மாநிலத்தில் அமைந்துள்ளது. எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது விஜயநகர பேரரசர் காலத்தில் கட்டக்கூடிய கட்டி ப கட்டப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு கோட்டை. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எப்போ கட்டியிருக்காங்க? பதினோராம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஆந்திர பிரதேசம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, Who among the following regarded as a founder of Aurangabad city? ஓகேங்களா? கீழ்கண்டவர்களில் யார் அவுரங்காபாத் நகரத்தின் நிறுவனராக கருதப்படுகிறார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாலிக் ஆம்பர் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து அவுரங்காபாத் அப்படின்ற ஒரு கோட்டையை, ஓகேங்களா, ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார்னா வந்து தோற்றுவித்திருப்பார். அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி மாலிக் ஆம்பர். ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது, in which Indian state is Gol Gumbaz located? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஷின். ஸோ கோல் கும்பாஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முணுமுணுக்கும் அரங்கம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய கோட்டை. இந்த கோட்டையில் நீங்கள் எங்கே நின்று பேசினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையினுடைய மறு எல்லைக்கோ இல்லை மற்ற இடங்களுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கேட்கும். சின்ன சவுண்டு போட்டிங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெளிவாக கேட்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்கோ அடிக்கும். ஓகேங்களா? எக்கோ சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வந்து கொஷின் கேட்பாங்க. கோல் கும்பாஸ் விஸ்பர்ஸ் பேலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? விஸ்பர்ஸ் பேலஸ், முணுமுணுக்கும் அரங்கம். எங்கே இருக்குது? கர்நாடகாவில் இருக்குது. அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி கர்நாடகா. ஸோ நெக்ஸ்ட் பத்தாவது, which of the following was built by Muhammad Quli Qutb Shah? பின்வரும் முகமது குலி குதாப் ஷாவால் கட்டப்பட்டது எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சார்மினார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி கேட் இருக்கிற மாதிரி ஹைதராபாத்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சார்மினார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைதராபாத்துடைய என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை கட்டினவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது குலி குதுப் ஷா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி சார்மினார் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினொன்றாவது, which of the following is the largest dome of India as of November two thousand twenty-three? பின்னொரு வருஷம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி இந்தியாவின் மிகப்பெரிய குவி மாடம் எது? ஸோ குவி மாடம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஓகேங்களா? ரவுண்ட் ஷேப்பில் அங்கங்கே இருக்கும். ஸோ அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோல் கும்பாஸ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குவி மாடமாக திகழ்கிறது. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை முணுமுணுக்கும் அரங்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி கோல் கும்பாஸ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க, who defeated Ibrahim Lodi in the first battle of Panipat? ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் எப்போ நடந்ததுன்னு சொன்னால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நடந்தது அப்படின்ட்டு வந்து சொன்னேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜெயிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாபர் ஜெயிச்சிருப்பார். பாபர் ஜெயிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகலாய பேரரசு. ஓகேங்களா? என்னது? முகலாய பேரரசு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தோற்றுவித்திருப்பார். அப்போ பன்னிரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. யார் தோற்றுவித்திருப்பாருன்னா, யார் தோக்கடிச்சிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாபர் தான் தோக்கடிச்சிருப்பார். அப்போ பன்னெண்டாவது கேன்சர் வந்து என்னது? சி.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதிமூணாவது மெய் Memoirs of Babur or Baburnama also known as Tuzuk-i Baburi was written by dash. Tuzuk-i Baburi என்றும் அழைக்கப்படும் பாபரின் நினைவுகள் அல்லது பாபர் நாமா எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பாபர் நாமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாபரினுடைய வாழ்க்கை வரலாற்று சுயசரிதை. இதை எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய அவையிலிருந்து ஒரு அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்துல் ரஹீம் கான் இ கனான் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து இது எழுதியிருப்பார். இது வந்து உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க இந்த கொஸ்டின். ஓகேங்களா? பாபர் நாமாவை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்துல் ரஹீம் கான் இ கனான் அப்படின்றது தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி. ஸோ நெக்ஸ்ட் பதினாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து who was Babur Son? ஓகேங்களா? பாபரின் மகன் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முகலாயர்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு, ஓகேங்களா, முற்கால முகலாயர்கள் பிற்கால முகலாயர்கள் அப்படின்ட்டு வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த முற்கால முகலாயர்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஹுமாயூன். ஓகேங்களா? யார்? ஹுமாயூன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்பர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜஹாங்கீர். அதுக்கடுத்து ஜஹாங்கீர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஷாஜகான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவுரங்கசீப். யார்? அவுரங்கசீப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாபரனுடைய பையன் ஹுமாயூன், ஹுமாயூனுடைய பையன் அக்பர், அக்பரனுடைய பையன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீரனுடைய பையன் ஷாஜகான், ஷாஜகானுடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவுரங்கசீப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கே வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து பாபருடைய மகன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹுமாயூன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாபரனுடைய மகன். அப்போ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஹுமாயூன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முகலாய பேரரசின் ஆட்சியாளர்களின் சரியான வரிசை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், பாபர், பாபரனுடைய மகன் எது? ஹுமாயூன். ஹுமாயூனுடைய மகன் அக்பர், அக்பருடைய மகன் யார்? ஜஹாங்கீர். ஜஹாங்கீரனுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா ஷாஜகான். ஷாஜகானுடைய மகன் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவுரங்கசீப். ஸோ அவுரங்கசீப்க்கு அடுத்து வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பகதூர் ஷா. ஓகேங்களா? பகதூர் ஷாவில் ரெண்டு பேர் இருக்காங்க, முதலாம் பகதூர் ஷா, இரண்டாம் பகதூர் ஷா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் பகதூர் ஷா. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து இருக்குது. ஸோ இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பதினாறாவது, the battle of Chausa was fought between Humayun and dash. ஓகேங்களா? ஸோ முகலாய பேரரசில் நடுவில், ஓகேங்களா, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூர் வம்சம் அப்படின்ட்டு வந்து தோற்றுவித்திருப்பாங்க. ஓகேங்களா? இதற்காக இரண்டு முக்கிய போர்கள் நடந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சௌசா போர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் யார் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹுமாயூன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பார். இந்த ஷெர்ஷா சூரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோற்று போயிட்டு இருப்பார். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்த வருஷமே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னோஜ் போர் ஒன்று நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா சூரி ஜெயிச்சிறாரு. ஹுமாயூனை வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சுட்டு ஒரு நாட்டை விட்டே ஓட விட்டுறாரு. ஓகேங்களா? ஸோ அது அடுத்த கொஸ்டினாகவே இருக்குது, அது அப்போ பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ சௌசா போர் யார் யாருக்கு இடையில நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹுமாயூன், ஷெர்ஷா சூரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா சூரி என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோத்துறார். எந்த வருஷம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதில் நடக்குது. அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஷெர்ஷா சூரி.
ஸோ நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க, Battle of Kannauj in thousand five hundred and forty was fought between Sher Shah and dash. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் கன்னோஜ் போர் ஷெர்ஷாவிற்கும் டேஷுக்கும் இடையே நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹுமாயூனுக்கு நடந்தது. ஸோ ஹுமாயூன் இதில் என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோத்துறார், நாட்டை விட்டு என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடி போயிறார். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அக்பர் அப்படின்ற ஒரு மகன் பிறக்கிறார். அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை கைப்பிடிச்சிடறார். ஓகேங்களா? ஸோ ஆட்சியை கைப்பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இறந்துறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று வயதில் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரியணை ஏறுறார். அந்த அக்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாவலனாக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பைரம் கான் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார். ஸோ ஜோதா அக்பர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படமே வந்திருக்கு. ஓகேங்களா? ரித்திக் ரோஷன் அண்ட் ஐஸ்வர்யா நடிச்சிருப்பாங்க. முடிஞ்சால் அந்த படம் பாருங்கள். ஓகே, அப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஹுமாயூன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பதினாலா பதினெட்டாவது. ஓகேங்களா? Humayun's heir dash was born in exile and was only thirteen years old when his father died. ஓகேங்களா? ஹுமாயூனின் வாரிசு டேஷ் ஆவார். அவருடைய தந்தை இறந்தபோது அவருக்கு பதிமூன்று வயது தான் ஆகும். ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஸோ முகலாய அரசர்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக பேரும் புகழும் பெற்ற முதல் அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்பர். ஓகேங்களா? ஸோ நிறைய நல்லது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருப்பார். அதனால் அவருடைய புகழ் வந்து பார்த்தீங்கன்னா இன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ அக்பர். ஸோ நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது, During Akbar's reign who was a finance minister of the Mughal empire? அக்பரின் ஆட்சியின் போது முகலாய பேரரசின் நிதியமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜா தோடரமால் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிதியமைச்சராக இருந்திருப்பார். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தான்சேன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இசை கலைஞராக இருந்தார். யாருடைய அவையில்? அக்பருடைய அவையில். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அக்பரின் அவையில் வந்து பார்த்தீங்கன்னா இசை கலைஞராக இருந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தான்சேன். ஓகே, அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ராஜா தோடர்மால். ஸோ நெக்ஸ்ட் இருபதாவது பாருங்க, Birbal was an adviser in the court of dash. ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ நம்ம பீர்பாலினுடைய அறிவு கதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டிருப்போம். அவர் யாருடைய அவையில் இருந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகலாயருடைய அவையில். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்பருடைய அவையில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கார். அப்போ இருபதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அக்பர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது, Sir Thomas Roe came as an official ambassador from King James one of England to which Mughal emperor's court? ஓகேங்களா? ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜயநகர பேரரசு காலம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர் காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஐரோப்பியர்கள் வருகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போர்ச்சுகீசியர்கள். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டச்சுக்காரர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலாந்து, ஓகேங்களா, இங்கிலீஷ்காரங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேனிஷ்காரங்க, அதுக்கடுத்து கடைசியாக வந்தவங்க யார் அப்படின்னா வந்து பிரெஞ்சுக்காரங்க. இதில் ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர் ஆட்சியில் யாருடைய ஆட்சியில் வந்தாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ யாருடைய ஆட்சியில் வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜஹாங்கீர் ஆட்சியுடைய ஜஹாங்கீருடைய ஆட்சிக்கு தான் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஜஹாங்கீர் ஆட்சிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ பர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வணிக மையத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? யாருடைய இது? ஜஹாங்கீர். அப்போ இருபத்தொன்னாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஜஹாங்கீர்.
ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது பாருங்க. Who has been called the architect king as during his reign the world witnessed a unique development of arts and culture of the Mughal Empire? Dash என்பவர் கட்டடக்கலையின் அரசர் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ நமக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலின் பரிசாக தாஜ்மஹாலை கொடுத்தார் இல்லையா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டடக்கலையின் அரசர் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும், ஷாஜகான். ஓகேங்களா? ஷாஜகான் யார்? ஜஹாங்கீருடைய பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷாஜகான். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டடக்கலையின் அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருபத்தி ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஷாஜகான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது, The renowned peacock throne was made for the Mughal emperor dash. புகழ்பெற்ற மயில் சிம்மாசனம் முகலாய பேரரசர் டேஷுக்காக உருவாக்கப்பட்டது. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷாஜகானுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பாங்க. அப்போ இருபத்தி மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி ஷாஜகான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இருபத்தி நாலாவது, Aurangzeb the Mughal emperor died in in dash which year அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஷாஜகானுடைய ஒரு பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவுரங்கசீப் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்கோலர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத வெறி பிடித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? So religious fanatic B person அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவருடைய ஆட்சியில் ஸோ மற்ற மதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸே வந்து தரமாட்டார். ஸோ இவர் எப்போ இறந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு என்ன இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறந்திருப்பார். அப்போ இருபத்தி நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Where was International Yoga Festival two thousand twenty three held? சர்வதேச யோகா விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்கே நடைபெற்றது? எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிஷிகேஷில் நடந்தது. ரிஷிகேஷ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உத்தரகாண்டில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்த்த twenty five important G K questions. So தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீரீஸாக பார்த்துட்டே இருங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.